இயக்குனர் கார்த்திக் யோகி இயக்கத்தில் இயக்குனர் டிஜி விஸ்வ பிரசாத் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் படம் வடக்குப்பட்டி ராமசாமி. இதில் சந்தானம், மேகா ஆகாஷ், MS Bhaskar மற்றும் பலர் நடித்துள்ளனர். வடக்குப்பட்டி ராமசாமி படத்தினுடைய ஆடியோ லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
எல்லாருக்கும் வணக்கம். Thank you to everyone who's come here to support us. First, நான் என் ப்ரொடியூசர்ஸ் பீப்புள் மீடியா ஃபேக்ட்ரிக்கும் விஸ்வாஸ் சருக்கு தான் thank you சொல்லணும். இது ஆக்சுவலி எங்கள் செகண்ட் படம் ஒன்றா சேர்ந்து பண்ணுறது, and they're really amazing to work with. Here's to hoping we give another successful film together, sir. And எங்கள் க்ரியேட்டிவ் ப்ரொடியூசர் நட்ராஜ் சாருக்கு ஒரு பெரிய thank you. And N director கூட, ஏன்னா இந்த ஷூட்டிங் டைம் அப்போது எனக்கு பர்சனலாக ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருந்தது. ஏன்னா என் பாட்டி இறந்தாங்க அப்போ, I'm very close to her. So thank you to everyone and amazing crew, எங்கள் cinematographer, music director, editor, stylist எல்லாரும் இந்த வேர்ல்ட் க்ரியேட் பண்ணாங்க, which is just so beautiful. N director Karthik, thank you so much. ஏன்னா எல்லாரும் எப்போவுமே என்ன ஒரு பாக்ஸில் தான் போட்டிருக்காங்க, ஒரு மாடர்ன் கேர்ள், ஒரு சிட்டி கேர்ள். Thank you இந்த வேர்ல்டில் என்னை கொண்டு வந்தது. கயல் எப்பவுமே எனக்கு ரொம்ப ஸ்பெஷலாக இருப்பா, because for the first time you gave me a very ஒரு ரொம்ப ஒரு strong female lead. So thank you. And but நிஜமா சந்தானம் சாரை பற்றி சொல்லணும்னா, ஆக்டிங் காமெடியை பற்றி நான் சொல்ல வேணாம். அவர் கூட நடித்தாலே you make it so easy, sir, really. But அவர் எவ்வளோ ஒரு ஜென்யூனான ஹியூமன் பீயிங், எல்லார்கிட்டயும் எவ்வளோ நல்லா இருப்பார். And I just loved working with you, sir. Thank you so much. So எங்கள் படம் Feb 2 release ஆகுது. ப்ளீஸ் நீங்கள் எல்லாரும் போய் தியேட்டர்ஸில் பாருங்கள். I'm sure will make you laugh. Thank you.